அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக சுக்கிரன் இந்த வேளையில் ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. களத்தில் இறங்கிய சுக்கிரனின் அமைப்பால் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் மிக வலுவாக குருவின் ஆட்சி வீட்டிலிருந்து சனியின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையும் சுக்கிரனின் அமைப்பால் சிம்மராசிக்காரர்களுக்கு பல நல்ல மாறுதல் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. பொதுவாக ஐந்தாம் இடத்தை ஒப்பிடுகையில் ஆறாம் இடம் அவ்வளவு சிறப்பான இடம் இல்லை என்றாலும் கூட மூன்று மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சுக்கிரன். சூரியனின் பார்வையில் அவர் பகை கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். எனவேதான் அவர் இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ஆறாம் இடத்தில் மறைவதால் மறைந்த சுக்கிரனால் நிறைந்த தனலாபம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல காரிய தடைகளை தவிடுபடியாக்கி நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரப்போகிறது. ஏனென்றால் அங்கு சுக்கிரன் மட்டுமல்ல, புதன், சூரியன், செவ்வாய் உட்பட பல கிரகநிலைகள் யோகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் யோகஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக மாறுகிறது. இந்த கிரகநிலைகள் இணைந்து விரயத்தை பார்க்கின்றன. சந்திரனும் தை அமாவாசை தினத்தன்று பதினெட்டாம் தேதி அன்று அங்கு இணைந்து விரயத்தை பார்க்கிறார். எனவே பல வகையில் இருக்கக்கூடிய சிரமம், சிக்கல் அனைத்தும் விலகி மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. எனவேதான் களத்தில் இறங்கிய சுக்கிரனின் அமைப்பால் பல காரிய தடைகள் அனைத்தும் விலகும். நல்ல காரியங்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. உத்தியோகம், தொழில் ரீதியாக நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் சற்று தாராளமாக கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. இனி தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது எதிர்பாராத பல காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைப்பதோடு தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல பணிகளை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளும் சிறப்பான வேலையாக உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைய போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. யோகஸ்தானத்தை பல கிரகநிலைகள் வலுப்படுத்துவதால் எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான சூரியனுடன் இணைந்திருக்கிறார். எனவே நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் சிறப்பான வளர்ச்சிக்கான புதிய ஒப்பந்தங்கள் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அரசியல் மற்றும் கலைத்துறையில் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் எதிர்பார்க்கக்கூடிய இலக்குகளை அடையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்கள் சுக்கிரனின் நாளாக பார்க்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பெரிய அளவில் காரிய தடை விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களை தேடி வருவதோடு அற்புதமான சந்தர்ப்பங்கள் மிக வலுவாக கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு.